முளைக்கட்டின பச்சை பயிரை வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான குழம்பு எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. பச்சை பயிரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருந்திங்கன்னா ஒரு 2 நாளில் இந்த அளவுக்கு முளப்பு வந்துடும். முளப்பு வந்த பச்சை பயிரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் 4லேருந்து 5 பல் பூண்டு, ஒரு பெரிய தக்காளி நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்கேற்ப ஒரு 4 பச்சை மிளகா, வரமிளகா இல்லை மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வர டைமில் மூடி போட்டு பச்சைப்பயிறு காய்கறியெல்லாம் வேகிறதுக்கு ஒரு 4லேருந்து 5 விசில் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான பச்சைப்பயிறு குழம்பு ரெடி. பச்சைப்பயிறு முளப்பு கட்டி சாப்பிட்றதுல ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்பு சத்து, வைட்டமின் சி, கே, நல்லா பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எல்லா விதமான சத்தும் அதில் இருக்குங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கரண்டியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடானதும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம், வாசனைக்கேற்ப கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் குழம்புல சேர்த்துட்டு மேலே கொத்தமல்லி தூவி சூடாக சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இன்னும் டிஃப்ரெண்ட்டான ரெசிப்பியை சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.